வணக்கம் சிம்மராசி நண்பர்களே. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டான 2025வது வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாமே 2024வது வருடத்தை காட்டிலும் 2025வது வருடத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அப்படிங்கிற போது 2025வது ஆண்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு திருப்பு முனையான ஆண்டாக வந்து அமையப்போகுது. வாழ்க்கையில் நடக்காத சில நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஆண்டு தான் அந்த 2025வது ஆண்டு. அதனால் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்களை வந்து உங்களுக்கு கொண்டு வந்து தருங்க. அதனால் நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த ஆண்டை. நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அந்த ஆசைப்பட்ட சில விஷயங்கள் இந்த ஆண்டில் வந்து நடக்கும். இத்தனை ஆண்டுகளும் எது நடக்கணும்னு நினைச்சீங்களோ, எது நடக்காம போச்சோ அதெல்லாம் நடக்கும். எது வேணும்னு நினைச்சீங்களோ, எது உங்களுக்கு கிடைக்காம போச்சோ அது பூரா கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த 2025வது ஆண்டு. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா செல்வ செல்வாக்கியத்தை பூரா கொண்டு வருங்க. கஷ்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து விலகிரும் பார்த்துக்குங்க. பொருள் பொட்டுலாம் தொலைச்சவங்களுக்கு மீண்டும் பொருள் பொட்டெல்லாம் கிடைச்சிரும். சொத்து பத்தை இழந்தவங்களுக்கு மீண்டும் வந்து சொத்து பத்துக்கள் வந்து கிடைச்சிரும். குறிப்பாக நிம்மதியை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த நிம்மதியை வந்து கொண்டு வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி நோய் நொடி அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஆண்டில் வந்து அதிகமாக இருக்காது. நோய் நொடியெல்லாம் விலகிடும். ஏன்னா கடந்த ஆண்டை பொறுத்தளவு 2024வது ஆண்டில் அந்த நோய் நொடி அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் 2025ல் அதெல்லாம் இருக்காது. அப்போ ஒரு சுகமான ஆண்டாக இந்த 2025 வந்து உங்களுக்கு அமைய போகுதுங்க. பொதுவாகவே சிம்மராசிக்காரவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் உழண்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. ஏதாவது ஒரு சிரமத்தை தலையில் தூக்கி வச்சு நீங்கள் சுமந்துக்கிட்டே தான் இருக்கீங்க. அந்த பாரத்தை உங்களால் தாங்க முடியலை, அந்த பாரத்தை இறக்கி வைக்கவும் முடியலை, அல்லது சுமந்துக்கிட்டே நம்மளால் இருக்கவும் முடியலை. அப்போ இரண்டுக்கும் இடையில கஷ்டப்படக்கூடிய ஒரு ராசியாக தான் அந்த சிம்ம ராசி வந்து இவ்வளோ நாள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. நல்ல ராசி தான், நல்ல தைரியமான ராசி, தன்னம்பிக்கையான ராசி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தைரியமும் போயிருக்கும், தன்னம்பிக்கையும் போயிருந்திருக்கும். என்னடா வாழ்க்கையே இப்படி இருக்கே அப்படிங்கிற ஒரு வேதனையோடு இருக்கும்ல, அந்த வேதனையை தான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து அது கொடுத்துக்கிட்டு இருக்கும் பார்த்துக்குங்க. இப்போ அடுத்து வந்து குரு பகவான் வந்து பயிற்சியாக போறாருங்க. இப்போதைக்கு 10வது ராசியில் இருக்கார் உங்களுக்கு. அது வந்து உங்களுக்கு சிலருக்கு இடமாற்றங்களை தரும், தொழில் மாற்றங்களை தரும்.
வேலை மாற்றங்களை தரும். டிரான்ஸ்ஃபர் மாதிரியான சில விஷயங்களை ஏற்படுத்தும். கோயில் குளங்களுக்கு போகலாம், நிறைய போகலாம், யாத்திரைகள் போகலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் அதே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11வது ராசிக்கு வந்து வரப்போகிறாருங்க. இதுதான் வந்து மிகப்பெரிய யோகம் பார்த்துக்குங்க. 2025 மே மாதம் 14ஆம் தேதி வந்து குரு வந்து மிதுன ராசிக்கு போவார். அதுதான் மிகப்பெரிய அதிர்ஷ்டமான ராசி உங்களுக்கு. அப்போ அந்த ராசியில் குரு இருக்கிற போது குரு வந்து பொருளாதாரத்தை தரக்கூடியவர். அப்போ காசு பணத்தை தரக்கூடியவர். எப்படியும் உங்களுக்கு காசு பணம் கிடைக்கும், எந்த ரூபத்திலையும் கிடைக்கும். வரவேண்டிய பணமெல்லாம் வரும். நீங்களும் யாருக்காவது கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் வந்து கொடுப்பீங்க. அதாவது கடன் காட்சி எல்லாம் வந்து தீரும். அதோட செல்வ செல்வாக்கியம் வரும். பேரு புகழை வந்து அவர் கொடுப்பார். பிரிந்த கணவன் மனைவியை வந்து ஒன்று சேர்த்து வைப்பார். ஒரு சிலருக்கு ஏற்கனவே திருமணமாகி ஏதாவது ஒரு வகையில் பிரிவினை ஏற்பட்டிருக்கும். அவங்களுக்கு மறுமணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறவர் தான் அந்த குரு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு நல்ல நண்பர்களை வந்து கொடுப்பார். நட்பு ரீதியாக உங்களுக்கு சில சுகமான ஒரு விஷயங்களை வந்து கொடுப்பார். அதாவது சந்தோஷமான விஷயங்களை நடத்தி கொடுப்பார் பார்த்துக்குங்க. அதனால குரு வந்து சகல பாக்கியத்தையும் உங்களுக்கு கொண்டு வர போகிற ஒரு அமைப்பு இப்போ வரப்போகுது. அதனால் பணம் பணம் பணம்னு இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டு இருக்கோம், கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இனிமேல் அந்த கஷ்டமெல்லாம் விலகக்கூடிய ஒரு வருடம் தான் இந்த 2025வது வருடங்க. சனி பகவானை பொறுத்தளவுக்கு அவர் 2024 வந்து உங்களை சங்கடப்படுத்துகிறார். ஆனால் சங்கடப்படுத்தினாலும் நோய் நொடியை கொடுப்பார். நோய் நொடியை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் எப்படியும் உங்களை கைவிட மாட்டார் அவர். எப்படியும் உங்களை வந்து அவர் காப்பாற்றுவார். இப்போ நடக்கிறது வந்து உங்களுக்கு கண்டகச்சனின்னு சொல்லுவோம், கண்டச்சனின்னு சொல்லுவோம். அது வந்து என்ன அப்படின்னா, கண்டம் அப்படின்னாலே விபத்தை கொடுக்கணும் அல்லது நோயை கொடுக்கணுங்கிறது தான் விதி. இதை தான் நம்ம வந்து கண்டம் அப்படின்னு சொல்கிறது. விபத்துன்னா உங்களையோ உங்கள் வீட்டில் இருக்கவங்களையோ யாரையாவது கீழே தள்ளி விட்டுருவோம். வண்டியிலேருந்து கீழே விழுந்துருவோம், வேறு வழியில் கூட நம்ம கீழே விழுந்துருவோம். அப்படி விழுகாதவங்களுக்கு அடிக்கடி முழங்கால் வலி வரும், முதுகு வலி வரும், நடக்க முடியாது சிலர்னால, ஏதோ ஒரு வகையில் வேறு வேறு நோய் நொடி கூட வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் ஒரு கண்டம்ங்கிறது. ஆனால் அப்படியே வந்தாலும் அதிலிருந்து நீங்கள் தப்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒரு சிலருக்குள்ள மட்டும் இந்த கணவன் மனைவி உறவுக்குள்ளே வந்து சண்டை சச்சரவை வந்து இழுத்து விட்டுருவார். அதுவுமே உங்களுக்கு மாறிடும். அதுவுமே ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கடுத்து சனி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய நன்மை என்ன அப்படின்னா, திருமணம் ஆகாத சிம்மராசிக்காரவங்களுக்கெல்லாம் திருமணம் பண்ணி வைக்கிற வேலையை அவர் பார்ப்பாருங்க.
அதனால் 2024 ஃபுல்லாகவே திருமணமாகாதவங்களுக்கு திருமணத்தை பண்ணி வைப்பார். 2025லையும் அதே வேலையை வந்து பார்ப்பார். பார்த்துக்குங்க, திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார். ரொம்ப காலம் கூட திருமணம் நடக்காமல் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு பல வருடங்கள் கூட திருமண யோகமே வந்திருந்திருக்காது. பொண்ணு பார்த்து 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 கிடைச்சிருந்திருக்கவே கிடைச்சிருக்காது, கல்யாணமே நடந்திருந்திருக்காது. அப்போ ஒரு சில பொண்ணுகளுக்கும் அதே மாதிரி தான் மாப்பிள்ளை பார்த்து பார்த்து ஓஞ்சு போயிருந்திருப்பாங்க பார்த்துக்குங்க. அப்போ எந்த விதத்துலையுமே வந்து அந்த திருமண பாக்கியங்கிறது பலருக்கு வந்து ஒரு கனவாகவே போயிருந்திருக்கும். திருமணம் நடக்குமா நடக்காதாங்கிற பயம் கூட வந்திருந்திருக்கும். அவங்கெல்லாம் நீங்கள் கவலைப்படணுங்கிற ஒரு அவசியமே கிடையாது. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்திகளில் அந்த திருமண யோகம் இல்லைன்னா கூட கோச்சார ரீதியாக இருக்கிறனால கண்டிப்பாக அந்த திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியான சம்பவம் நடக்கும். கண்டிப்பாக திருமணமும் நடந்து அதன் மூலமாக மகிழ்ச்சியையும் வந்து அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு நட்பு ரீதியான பழக்க வழக்கங்களை வந்து கொடுப்பார். புதிய நண்பர்கள் வந்து கிடைப்பாங்க. ஒரு சிலருக்கு லவ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள்லாம் கூட கிடைக்கும். அது எந்த விதத்துலையும் அந்த லவ் வந்து வரலாம். அதன் மூலமாக மகிழ்ச்சியும் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்களையும் அந்த சனி வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாருங்க. அடுத்து ராகு கேது வேற பெயர்ச்சியாக போகிறார் மே மாதம் 2025. அவரும் ஏழாவது ராசிக்கு தான் வரப்போகிறாரு. பட் அவர் ஏழாவது ராசிக்கு வர்ற போது நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு பொறுத்தளவுக்கு ஏழாவது ராசியில் வந்து அவர் சர்வதோஷத்தை வந்து உண்டு பண்ணுவார். அப்போ சர்வதோஷங்கிறது எதில் வேலை செய்யும் அப்படின்னா, ஒரு சிலருக்கு அந்த கணவன் மனைவிக்குள்ள மட்டும் கொஞ்சம் கருத்து வேறுபாடை ஏற்படுத்துவார். அதே மாதிரி லவ் பண்ணுறவங்களுக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடை வந்து ஏற்படுத்துவார். இந்த வேலையை மட்டும்தான் அந்த ராகு செய்வார். வேற கெடுபலனை செய்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு இல்லை. கேதுவை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசி மேலே தான் இருப்பார். கேது ராசி மேலே இருந்தாலும் பெரிய பிரச்சனை வந்து இல்லை. அவர் வந்து நல்ல ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், நல்ல புத்தியை வந்து கொடுக்கக்கூடியவர். அதனால் நல்ல அறிவு தெளிச்சியை வந்து அவர் வந்து கொடுப்பார். பார்த்துக்குங்க. ஒரு சிலருக்கு மருத்துவம் போன்ற துறையில் வேலை பார்க்கணும், மருத்துவம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தெல்லாம் வந்து அவர் தூண்டி விடக்கூடியவர் அவர் கேது. பிற கிரகங்களுமே உங்களுக்கு ரொம்ப சரியாக தான் இருக்கு. ஆக வரக்கூடிய 2025வது ஆண்டில் ஒரு பொற்காலமாக உங்களுடைய வாழ்க்கை வந்து இருக்க போகுதுங்க, அமைய போகுதுங்க. எதிர்பாராத வெற்றிகள் கூட அந்த ஆண்டில் வந்து உங்களுக்கு தேடி வரப்போகுது. எல்லாத்தையும் காட்டிலும் மனசுக்கு அமைதியும் ஆறுதலும் தேடி வரக்கூடிய ஆண்டா 2025வது ஆண்டு உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.